இப்படியெல்லாம் ஒரு கட்சி இருக்குமா, இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருப்பார்களான்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ள அதுக்காக வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் மகனை வைத்து அவர் மருமகனை வைத்து கொள்ளையடிக்கும் காட்சிகள் தமிழகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலினோட கார்ட்டூன் படம் தான் நீங்க வந்து அந்த மாதிரி போட்டிருக்கணும். திறனற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், எந்த செயல் திட்டமும் எந்த திட்டமும் செயல்பட வைக்க முடியாத ஒரு முதலமைச்சர், நாலு பேரை சுத்தி வச்சுக்கிட்டு நீங்க வந்து edapadiyar பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. வணக்கம், நான் அப்சரா பேசுகிறேன், அதிமுகவோட செய்தி தொடர்பாளர். இப்ப மாநிலத்துல நம்ம நாட்டில் நடக்கின்ற அரசியல் பார்க்கும்போது ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் திமுக பேசுறது, கீழ்த்தனமான அரசியல் பார்க்கும்போது மனவேதனை அளிக்கிறது. நாங்கெல்லாம் அம்மாவோட பிள்ளைகள், அம்மாவோட வளர்ப்புல வந்து நாகரிகம், அரசியல் நாகரிகம் கற்றுக்கொண்டு அரசியல் செய்யணும்னு நினைக்கிற ஒரு கட்சி தொண்டர்கள். திமுக காரங்க, T M K official I T wing T R B Raja நடத்தும் இந்த IT wing வந்து அண்ணன் edapadiyar பத்தி போட்ட கார்ட்டூன் பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு கட்சி இருக்குமா, இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருப்பார்களான்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ள அதுக்காக வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். ஒரு படிச்ச இளைஞர் டிஆர்பி ராஜா அவர்கள் இந்த மாதிரி ஒரு மோடி மடிதான் தாய் மடின்னு போடுறது, அறநிர்வாணமா ஒரு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரை வந்து சித்தரிக்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம். சட்ட ரீதியா இது நாங்க சந்திச்சாலுமே இதை பத்தி பேசக்கூடிய பேசக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தொலைக்காட்சியில பேசுறதுக்கு எங்களுக்கே அசிங்கமா இருக்கு. ஆனா இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒரு அரசியல் கட்சிக்கு சார்ந்த நபர்கள். இதெல்லாம் பார்த்து சகித்து கொண்டிருந்தா இதெல்லாம் உண்மையை நம்புவாங்க மக்கள். நிச்சயமாக இது வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து எதிர்த்து பேசிதான் ஆகணும். நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் மகனை வைத்து அவர் மருமகனை வைத்து கொள்ளையடிக்கும் காட்சிகள் தமிழகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களோட அமைச்சர் பிடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே சொல்லியிருக்காரு, முப்பதாயிரம் கோடி வந்து நீங்க சுரண்டி இருக்கீங்கன்னு. இதுக்கெல்லாம் நீங்க வந்து மருமகனையும் மகனையும் இல்ல முதலமைச்சர் நீங்க அறவெட்டி நீங்க கார்ட்டூன் போடலாமா? போடுவீங்களா? தைரியம் இருக்கா? துணிச்சல் இருக்கா? எங்களால பண்ணிருக்க முடியும். நாங்க பண்ணோமா? நாங்க வந்து அதிமுக என்ன நல்ல திட்டங்கள் செஞ்சிருக்கோம், நீங்க என்ன திட்டங்கள் வந்து மக்களுக்கு சேர்க்கலன்னு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். நீங்க செய்யாத விஷயங்கள் வந்து நாங்க மக்களுக்கு சொன்னா ஏன் உங்களுக்கு அவ்வளவு எரியுது? அதே அது மட்டும் இல்ல, நீங்க வந்து தமிழகத்தை இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹெச்ஐவி கேசஸ் அதிகமா இருக்குன்னு உங்களோட அமைச்சர் சட்டசபையிலேயே சொல்றாரு. ஏன் அதிகரிச்சிருக்கு? ஏன் உங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இதுல வந்து செயல்படல? அது மட்டும் இல்லாம போதைப் பொருட்கள் எத்தனை பேர் சிரிஞ்ச் யூஸ் பண்றாங்க, எத்தனை பேர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்காங்க. உங்க கட்சிக்கு சார்ந்த நபர்களே வந்து போதைப் பொருள் வந்து விற்பனை செய்யறாங்க. அவங்களோட நீங்க தொலைக்காட்சியிலையும் மட்டும் இல்ல, ஊடகத்திலையும் மட்டும் இல்ல, நீங்க சோசியல் மீடியால வந்து அவங்களோட போட்டோஸ் போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன பதில்? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து விவசாயிகளுக்கு என்ன பண்றீங்க, முதியோருக்கு என்ன பண்றீங்க, மாணவி மாணவர்களுக்கு என்ன பண்றீங்க? எதுவுமே பண்ணாம நீங்க செய்யற தவறுகள்லாம் மறைக்கிறதுக்கு எதிர்கட்சியை வந்து இந்த மாதிரி கீழ்த்தனமாக தாக்குறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. நிச்சயமாக ஸ்டாலினோட கார்ட்டூன் படம் தான் நீங்க வந்து அந்த மாதிரி போட்டிருக்கணும். திறனற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், எந்த செயல் திட்டமும் எந்த திட்டமும் செயல்பட வைக்க முடியாத ஒரு முதலமைச்சர். நாலு பேரை சுத்தி வச்சுக்கிட்டு இடி ரேடு வந்தா உங்க வீட்டு உங்க பையனோட தம்பி உங்க பையனோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. உங்க வீட்டு முன்னாடி வந்து இடி நிக்கிறாங்க. அசிங்கமால இதெல்லாம் போடுறதுக்கு திமுக ஐடிவிங்கள நீங்க வந்து கார்ட்டூன் வரணும்னா கள்ளக்குறிச்சி பத்தி பேசுங்க. அறுபத்தி நாலு பேரோட உயிர் பலி நீங்க வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் திமுக ஆட்சியில வந்து நீங்க சிரிஞ்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சிரிஞ்சால போதைப் பொருட்கள் இன்ஜெக்ட் பண்றாங்க, அதனால ஹெச்ஐவியும் அதிகரித்திருக்குன்னு உங்க அமைச்சர் சட்டசபையில சொல்லியிருக்காரு. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே அனைத்து கட்டடங்களும் நீங்க வந்து உயர்த்திட்டு பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, தண்ணி வரி கூட நீங்க உயர்த்திருக்கீங்க. இதெல்லாம் வந்து நீங்க முதலமைச்சர் அரை நிர்வாணமா கார்ட்டூன் போடுங்க, யாரு வேணான்றாங்க. நீங்க வந்து edapadiyar பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. நான் உறுதியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மண்ணை கவ போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் திமுக இனிமே தலை தூக்க முடியாது தமிழகத்துல. தமிழக மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். இனிமே திமுகவோட குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.